சார், இப்போ அந்தந்த ஏஎம்சியில் போய் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. அது அப்படி கிளைம் பண்ணால் அது எவ்வளோ நாள் எனக்கு எடுக்கும் அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு? சப்போஸ் நான் இல்லை, நான் இப்போ ஒரு இன்வெஸ்டராக இருக்கேன் உங்ககிட்ட, நான் இல்லைங்கிறப்ப அந்த அமௌண்ட் என்னோட நாமினிக்கு எப்படி வந்து சேரும்?
இப்போ நார்மலாக ஒரு ரெடிம்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பணத்தை திரும்ப எடுக்கிறதுக்கு பேர் ரெடிம்ஷன் அப்படிம்போம். நீங்கள் இந்த ரெடிம்ஷன் ரிக்வஸ்ட் வந்து ஒரு டெட் ஸ்கீம்ஸில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, அதாவது Liquid ஆர் டெட் ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான பணம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது இன்றைக்கி காலையில் நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறீங்க, before two or three o'clock இந்த ரிக்வஸ்ட் வந்து அந்த ஆர்டிஏக்கு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டே உங்கள் பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு திரும்ப வந்துடும். அதாவது எந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்ததோ அதே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் திரும்ப வரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதே ஒரு ஈக்விட்டி ஸ்கீமில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுக்கறது அன்னைக்கு வேலை நாளில் ரெண்டு மணிக்கு முன்னாடி உங்கள் ரிக்வஸ்ட் அந்த ஆர்டிஏக்கு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க பஞ்ச் பண்ணிட்டா ரெண்டாவது வேலை நாளில் உங்களுக்கு உங்கள் பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும். அன்றைக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்புக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படியே நீங்கள் ரெடிம்ஷன் பண்ண அமௌண்ட் வந்துடும். சரிங்களா? இது வந்து ஸ்டாண்ட் ப்ராசஸ். இது முந்தைய காலங்களில் பார்த்துட்டிங்கன்னா நாலு அஞ்சு வேலை நாட்கள் இருந்தது, இப்போ குறைஞ்சி ரெண்டு வேலை நாட்கள் ஆயிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கேட்டது நான் இல்லாட்டி என்னோடய நாமினி இதை பெற முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் நாமினிக்கு இது கண்டிப்பாக பெறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ வந்து லேட்டஸ்ட் அப்டேட் படி நீங்கள் உங்கள் நாமினிக்கு எத்தனை பர்சன்டேஜ் போகணும்னு மென்ஷன் பண்ணிடலாம். உங்களோட நாமினியோட மற்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றீங்க, அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துட்றீங்க. அவங்களோட ஐடியும் நீங்கள் அட்டாச் பண்ணிடுறீங்க, அவங்க ஐடி நம்பர். ஸோ இப்போ கண்டிப்பாக அந்த அவங்க தான் உங்கள் நாமினிங்கிறத ரொம்ப உத்தரவாதத்தோடு நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இணைச்சிட்டீங்க. ஸோ அப்போ உங்களுக்கான ஊர்ஜிதம் அதிகமாகிடுச்சு, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பணம் திரும்ப போயிடும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் இதுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் அடிஷ்னலாக நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்கள் நாமினி என்னென்னா அவங்க உங்களுடைய லீகல் ஹையர், உங்களுடைய நீங்கள் இல்லாத காலகட்டங்களில் அப்படிங்கும்போது உங்களுடைய death certificate and legal heir certificate and nomination already இருக்கிறனால அவங்க ஒரு கேஒய்சி பண்ணியிருக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி உங்கள் ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் வேண்டாம், நான் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற இன்வெஸ்டர்ஸ் டேரெக்டாக அவங்களே அந்த ஏஎம்சியை கான்டாக்ட் பண்ணால் இதுக்கான ஃபார்ம்ஸை கொடுப்பாங்க. அதை உங்கள் பேப்பர்ஸை நெசரி பேப்பர் ஒர்க்ஸை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கான பணம் உங்களுக்கு திரும்ப வந்து சேர்ந்துடும். அது ஒரு நார்மல் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் எடுத்துக்கும்.
சார், இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் S I P, S W P, S T P, lump sum அப்படின்னு பல டைப் சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் கொடுங்க சார்.
இப்போ எஸ்ஐபி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மாதாந்திரமோ இல்லாட்டி ரெகுலரான டைம் பீரியடில் அவங்களுக்கு ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. இந்த இன்கம்மை அவங்க கரெக்டாக சேவிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கொண்டு போகணும் அப்படின்னா அதை அவங்க எஸ்ஐபி முறையில் அணுகுமுறையில் முதலீடு பண்ணலாம். அதுக்கு பேர் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஒரு குறிப்பிட்ட இன்டர்வலில் குறிப்பிட்ட டைம் பீரியடில் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டோ இல்லை எவ்ரி ஒரு ஃப்ரீக்வன்சியில் இன்க்ரிமெண்டட் அமௌண்ட்டாக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் என் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இந்த ஸ்கீமுக்கு இந்த அமௌண்ட் போகணும்னு நான் ஃபஸ்ட்டே ஒரு ட்ரிகர் செட் பண்ணிடுவேன். அந்த ட்ரிகருக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டடாக போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் எஸ்ஐபி.
என்கிட்ட இன்றைக்கி ஒரு பெரிய தொகை ஒரு போனஸாக வந்திருக்கு, இல்லை ஒரு யாரோ கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு லேண்டோ ஏதோ ஒரு அசட் நான் சேல் பண்ணி எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்கு. இதை நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் லம்சம் அப்படிம்போம். சரிங்களா? இது வந்து உங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய தொகையை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது. இது என்ன தொகை? இந்த தொகையோட மினிமம் அமௌண்ட் என்னென்னா மினிமம் ஆயிரம் ரூபாயும் கூட லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஐம்பது கோடி வரைக்கும் கூட அந்த ஸ்கீம், ஐம்பது கோடி இல்லை, லிமிட் இல்லாத வரைக்கும் நீங்கள் வந்து சில ஸ்கீம்ஸுக்கு லிமிட் கிடையாது மேக்ஸிமம் அமௌண்ட்டுக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் லம்சமில். சரிங்களா? பட் எஸ்ஐபிங்கிறதுக்கான மினிமம் அமௌண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மினிமம் நூறுரூவா அப்படிங்கிற அமௌண்ட்லேருந்து நீங்கள் எஸ்ஐபி சில ஸ்கீம்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். லம்சமுக்கு மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்தே லம்சமும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே டெட் ஸ்கீமாக இருந்ததுன்னா மினிமம் நூறு ஐநூறுன்னு இருக்குது, அது கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுவும் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். இந்த எஸ்டிபி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த லம்சம்மை வந்து நான் வந்து இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப உயரமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, இல்லை வாலட்டைலாக இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி பணம் போட்டதுக்கப்புறம் திடீர்னு மார்க்கெட் கீழே இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான்ங்கிற ஒரு ஆப்ஷன் தான் இந்த எஸ்டிபி அப்படிம்பாங்க. இதை எதுக்கு உபயோகப்படுத்தலாம்னா, மார்க்கெட் உச்சமான டைமில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டெட் ஸ்கீமில், பாதுகாப்பான ஒரு ஸ்கீமில் உங்கள் பணத்தை போட்டுட்டு டெய்லியோ இல்லாட்டி வீக்லியோ இல்லை மந்த்லியோ வந்து இந்த டெட் ஸ்கீம்லேருந்து எய்தர் கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகிற அமௌண்ட்டை மட்டும் அதுக்கு மாற்றிக்கலாம், இல்லை ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டாவோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் ரெகுலராக மாற்றிக்கிட்டே இருந்து ஈக்விட்டிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக என்ட்ரி ஆகிக்கலாம். இதே விஷயத்தை நீங்கள் ஈக்விட்டியிலிருந்து சேஃப்டிக்கு மூவ் பண்ணுற ஆப்ஷனும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு கோலை ரீச் பண்ண போகிறீங்க உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஆயிரம் ரூபாயில் ஆரம்பிச்சிங்க, இன்றைக்கி வந்து அது ஒரு ஒரு ரூபா ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக உங்கள் தேவைக்கு விட்ரா பண்ணணும். திடீர்னு மார்க்கெட் இறங்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஈக்விட்டியிலேருந்து சேஃப்டிக்கு மூவ் பண்ணுறக்கும் இந்த எஸ்டிபி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈக்விட்டியிலேருந்து டெட்டுக்கு போய்க்கலாம், டெட்லேருந்து ஈக்விட்டிக்கும் வந்துக்கலாம். ரெண்டுக்குமே மூவ் பண்ணுறது இந்த எஸ்டிபி. எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் பேங்க்கில் எப்படி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு மாதாந்திர வட்டி வாங்கிக்கிறீங்க உங்கள் செலவுகளுக்கு, அது மாதிரி பண்ணுறது தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான். இது நீங்கள் டெட் ஸ்கீம்ஸ்லேயும் போட்டுட்டு விட்ரா பண்ணலாம், இல்லை ஈக்விட்டி ஸ்கீம்ஸ்லேருந்தும் போட்டுட்டு ஒரு அமௌண்ட்டை ஃப்ரீக்வெண்ட்டாக விட்ரா பண்ணிகிட்டே இருக்கலாம்.